Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கான வீடியோவில் ஒரு சின்ன அப்டேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜாவா சேவலுக்கு ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தாங்க தண்ணி போட்டு விட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுமே வந்து நிற்க மாட்டான். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போட்டு வந்து விட்டுருக்கேன். அதுவுமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவன் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா குர்ஜியில் இருக்கான். ஸோ ஃபுல்லாக வந்து கல்லியில் இருக்கான். ஸோ வால் ஃபுல்லாக வந்து கொட்டிருச்சு. ஸோ ஹாஃப் ஹாஃபாக வந்துட்டுருக்கு. ஃபுல்லாக வந்து டியூப்பாக வந்து இருக்குது. சரி தண்ணி போட்டு விட்டால் இன்னும் கொஞ்சம் சரி ஃபாஸ்ட்டாக வருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் தண்ணி போட்டு வச்சுருக்கேன். எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் வந்து வெயிட் பண்ணுவேன். நான் எப்போவுமே வந்து சொல்கிறது தான், உங்களுடைய கமெண்ட்ஸ் நீங்கள் வந்து பண்ண பண்ண தான் எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து போட எனக்குமே வந்து மோட்டிவாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்மளுடைய பெரிய ஜாவாவை வந்து பார்க்கலாம். அவனுக்கு வந்து ஃபுட்டு வந்து வச்சுருக்கேன். ஸோ ஃபுட்டு வந்து சாப்பிட்டுட்ருக்கான். தண்ணி போட்டு விட்டேன். ஸோ பார்க்கவே வந்து நல்லா பிரம்மாண்டமாக இருக்கான். நீங்களுமே அதை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவன் தாங்க நம்மளுடைய ஜாவா, பெரிய ஜாவா. ஸோ இவனுடைய புள்ள தான் வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஜாவா. ஸோ எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்து பார்க்குறவங்களுக்கு இவன் யாருன்றத எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ ஃபுல்லாக வந்து கல்லில் இருக்கான். சரின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணதே இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணதுமே சரி தண்ணி போட்டு விடலாம், தண்ணி போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து கல்லில் வேறு இருக்கான். சரின்னு சொல்லிட்டு தண்ணி வந்து போட்டு விட்டேன். தண்ணி போட்டு விட்டு ஃபீடு வந்து வச்சுருக்கேன். ஃபீடுமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்ருக்கான். ரொம்ப அற்புதமான ஒரு டாப் கிளாஸ் சேவல்னால் கதர் ஜாவா தான். ஸோ மேபி எல்லாருமே வந்து இந்த சேவலை வந்து பார்த்துட்ருப்பீங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கவங்க இதோடைய ரிசல்ட் வந்து எப்படி இருக்கும், என்ன வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவனுக்கு முள் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு முள் தாங்க. சும்மா அம்சமாக இருக்கும் சண்டை. ஸோ என்ன பண்ணுறது, தலைவன் மேலேருந்து குச்சி குச்சி காலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாசம் பண்ணிக்கிட்டான். ஸோ எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய சேனல் கண்டினியூஸாக வந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். இவனை நான் வந்து பார்த்திங்கன்னா 2 டப்பிங் வந்து கொண்டு போனேன். நல்லா அற்புதமான ஒரு சண்டைங்க, சூப்பர் சண்டை. பட் என்ன பண்ணுறது, நம்மளுடைய சுச்சுவேஷன் மீன்ஸ் நம்மளுடைய கஷ்ட காலம். அந்த 2 சண்டைக்கு அப்புறமா இவனை வந்து எங்கேயுமே எதுவுமே வந்து பண்ண முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு வந்து தள்ளப்பட்டுருச்சு, கால் ப்ராப்ளம் ஆனதால். ஸோ அதுக்கப்புறமா இவனை வந்து நம்ம வந்து ஏன் வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து ஹோல்டு பண்ணிட்டேன். ஸோ ப்ரீடிங் பர்பஸ்க்கு நான் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டேன். இவளுடைய பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாற்றங் ஃபீமேலு. அதையுமே நான் வந்து காட்டுறேன். ஸோ நான் அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா யாக்கூரில் ஒரு ஃபீமேல் இருக்கும், கதரில் ஒரு ஃபீமேல் இருக்கும், நாற்றங்கில் ஒரு ஃபீமேல். ஸோ இந்த 3 ஃபீமேலுமே வந்து பார்த்திங்கன்னா இவனுடைய பொண்ணு தான். யாக்கூத் ப்ளஸ் கதர், இவங்க 2 பேருமே நான் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போது நம்ம கையில் வந்து இருக்கிறது நம்மளுடைய நாற்றங் ஃபீமேல் தான். ரொம்ப அற்புதமான ஃபீமேல் அதுவும். ஸோ அதோடைய பேரண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருடிட்டாங்க. ஸோ அகெயின் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்களுக்கு அது வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்றதை நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அற்புதமான ஒரு ஃபீமேலுங்க நாற்றங்கில் அது வந்து இருக்குது. ஸோ அதையுமே நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கொடுத்துருக்கு. கொடுத்து கம்ப்ளீட் பண்ணி அவையத்துக்கு வந்து உக்காந்துருக்கு. ஸோ நான் எதுவுமே வந்து எக்கு வந்து வைக்கலை. ஸோ செகண்ட் செட்டு அப்படி இல்லைன்னா தேர்ட் செட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ இவனை தான் நம்ம ப்ரீட் பண்ணி, ஸோ இவனை அந்த நாற்றங், கதர், அப்புறம் யாக்குத் இவங்களுடைய செட்டில் வந்தது தான் நம்மளுடைய குட்டி ஜாவா. இவங்க 4 பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே செட்டில் எடுத்த சிக்ஸு. ஸோ 2 வந்து கொடுத்துட்டோம். இப்போ இருக்கிறது நாற்றங், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய குட்டி ஜாவா. இவங்க 2 பேர் தான் வந்து இருக்காங்க, வச்சுருக்கேன். ஸோ வேறு எதுவும் சண்டைக்கோழி அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபீமேல், அதுக்கப்புறம் சிக்ஸு வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதோடைய வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அவங்களுமே வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து என்னை விட்டுட்டு வந்து போயிடுச்சு சிக்ஸ் எல்லாம். ஸோ அது என்ன நடந்துச்சு, ஸோ இப்போது வந்து எத்தனை சிக்ஸ் வந்து இருக்காங்க பேலன்ஸுன்றதை நான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கதர் ஜாவா எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பாசமான ஒரு சேவல். எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து வந்துடுவான். அவ்வளோ ஒரு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பாசம், அவ்வளோ ஒரு நம்ம என்ன பேசுகிறோன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பான். மோஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் இவங்ககிட்ட வந்து ஒரு பெனிஃபிட். என்ன பேசுகிறோம் என்ன வந்து சொல்கிறோம் அப்படின்றத நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சிப்பாங்க. அந்த தன்மை வந்து இவனுக்கு அதிகமாகவே வந்து இருக்குது. பாருங்கள் எப்படி வந்து பார்க்குறான்ட்டு பார்க்குறான், ஏன்டா என்னை விட மாட்டேற கீழே அப்படின்னு பார்க்குறான். ஸோ இவனுமே வந்து சரி ஃபுட்டு வந்து எடுத்துகிட்டு இவனையுமே வந்து விட்டுறலாம். ஸோ வந்து போயிடுவான் ஹாப்பியாக. பார்க்கலாம். ஸோ வந்து பாருங்கள், ஃபுட்டு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டான். எவ்வளோ ஒரு டாப்பான சேவல் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து திருப்பி திருப்பி அந்த வந்து நான் சொல்லிட்டு வந்து இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளுடைய ஜாவா கதர் ஜாவா எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் திரும்பவும் சொல்கிறது தான், உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இவன் பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி ஜாவா கிட்ட வந்து போயிட்டான் சண்டை போடுறதுக்கு. ஏய் ஏய். ஸோ பேர்ட்ஸ் எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணியாச்சு, மேலே ஃபுல்லாக ஓப்பன் பண்ணியாச்சு. எல்லாம் வந்து ஹாப்பியாக வந்து சுற்றிட்டு இருக்காங்க. இவன் இப்போ இதுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டான், பைத்தியம் பிடிச்சிருங்க இவனுக்கு. இப்போ நான் வந்து இவனை வந்து கீழே விட்டுறணும். கீழே விடலை அப்படின்னா சும்மா இருக்க மாட்டான். அங்கே பாருங்கள் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய ஜாவா கதர் ஜாவா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.